சிறப்புரை வழங்கி கொண்டிருக்கின்ற தலைவர்களுக்கு சிறப்பு செய்தல் நிகழ்வு. முதலாவதாக நெய்தல் வேங்கினுடைய தலைவர் தோமோ ஜான்சன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய எமது கட்சியின் தலைமை குழு உறுப்பினர் முத்து அவர்களை அழைக்கிறோம். அடுத்ததாக தமிழ் தேச குடியரசினுடைய பொதுச் செயலாளர் தோழர் காரா தமிழரசனுக்கு எங்கள் கட்சியின் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் தோழர் பகத்சிங் அவர்களை சிறப்பு செய்ய அழைக்கிறோம். கலை இலக்கிய பண்பாட்டு பேசனுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் கீரா அவர்களுக்கு தோழர் பகத்சிங் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். த.வி.ப தோழர் ஆலப்பாக்கம் முருகேசன் அவர்களுக்கு தோழர் கவியரசன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். நீங்க வேணும், அப்படி வாங்க, அப்படி வாங்க, இதில் வர முடியாதுல்ல, உள்ள உட்காருங்க. ஆமா, அப்புறம் அதையாவது போடுவோம். தமிழர் முன்னணியுடைய பொதுச் செயலாளர் தோழர் இமயம் சரண் அவர்களுக்கு தோழர் இளையன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். தமிழர் கட்சியினுடைய தலைவர் தோழர் ப. புகழேந்தி அவர்களுக்கு தோழர் நிலவன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். தமிழ் தேச மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தமிழேன் அவர்களுக்கு தோழர் இளையன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் கி. வெங்கட்ராமன் அவர்களுக்கு தோழர் இளந்தன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். இளந்தன் அதான் அவன். இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து இந்த மாநாட்டுக்குழு தலைவராக செயல்பட்டு இந்த மாநாட்டை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிற இந்த மாநாட்டுக்குழுவினுடைய தலைவர் தோழர் ஆதி என்ற கார்த்திகை மேடை கலைக்கிறோம். அவருக்கு தோழர் வெங்கட்ராமன், தோழர் புகழேந்தி, தோழர் தமிழேந்தி போன்றவர்கள் சிறப்பு செய்வார்கள். அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக ஒரு மனிதன் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளெல்லாம் கடந்து தன்னுடைய தனிப்பட்ட விருப்புகளை எல்லாம் விட்டு ஒதுக்கி பொது வாழ்க்கைக்காக ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறார். அதன் பிறகு அந்த பாதையின் ஊடாக தமிழ்நாடு அரசால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு மீண்டும் வெளியே வருகிறார். மீண்டும் நீங்கள் பழைய பாதைக்கே வர வேண்டும் என்று அழைப்பு வருகிறது. மீண்டும் அந்த பாதைக்கு காட்டுக்குள் செல்கிறார். அவரை பற்றி அறிமுகம் தேவையில்லை. விடுதலை படத்தினுடைய காவல் நிலைய காட்சியினுடைய உண்மையான விடுதலை நாயகன் அவர். இன்று வரையும் தடமாறா தமிழ் தேசிய போராளி த.வி.ப தளபதி தோழர் ஆலப்பாக்கம் முருகேசன் அவர்களை கருத்துரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பார்த்தொழில் அனைத்தும் கொண்ட பயன்தரு ஆலை கூட்டம் போர்த்தொழில் செய்வதெண்ணி புவியெல்லாம் நடுங்கிற்று என்ற செய்தி கேட்டு நெஞ்சு மகிழ்ந்து கூத்தாடல் என்றோ என்று நம்முடைய புரட்சி கவிஞன் கனவு அது.
இந்த கனவுகளை சுமந்து கொண்டு தான் நாங்களும் இந்த இயக்கத்துக்குள்ளே வந்தோம். ஏறத்தாழ இன்று வரைக்கும் 30-35 ஆண்டுகளுக்கு மேலே தமிழ்நாடு விடுதலைப்படை என்ற அந்த பெயரை சொல்லிக்கொண்டு தான் நாங்கள் இருக்கோம். அரசு தடை செய்தாலும் அந்த பெயரை நாங்கள் சொல்லிக்கொள்வதில் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். அது ஏன்னா நாங்கள் உருவாக்கினதில்லை, எங்களை வளர்த்து எடுத்த அருமை தோழர் தமிழரசனால் உருவாக்கப்பட்டது. அதனால் எந்த இழப்பு நடந்தாலும் அந்த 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 வழியிலேயே இந்த பயணத்தை தொடங்குவது செய்வது அப்படிங்கிற அரசியலை நாங்கள் கையில் ஏந்தி இருக்கோம். இப்போ என்ன உடனடி தேவை அப்படிங்கிறத முதல்ல நிறைய விஷயங்கள் தோழர்கள் பேசிட்டாங்க, என்னென்ன காரணம் சொல்லிட்டாங்க. இப்போ உடனடியான சில தேவைகளை நம்ம முன்னிறுத்தி பேசிக்குவோம். இன்றைக்கி RSS மோகன் பகவத் சொல்கிறாரு, RSS இயக்கம் தொடங்கி 100 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு, ராமராஜ்யத்தை நாங்கள் அடைந்தே தீருவோம் அப்படிங்கிறான். இப்போ என்ன சிக்கல் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு என் சித்தறிவுக்கு உட்பட்ட எனக்கு ஏற்பட்ட முரண்பாடுகளை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். சரியாக தப்பாங்கிறது நீங்கள் தான் புரிஞ்சிக்கணும் அந்த விஷயத்தில். இப்போ அவனுக்கு நமக்கும் உள்ள தொடர்பு என்ன ஒன்று பார்க்கணும். மொழியால் அவன் நம்மளும் ஒன்றா, எப்படி ஒன்றா இணைக்க முயற்சி பண்ணுறான்? பண்பாட்டால் நாமளும் அவனும் ஒரே பண்பாட்டை கொண்டவர்களா? அதுவும் இல்லை. அல்லது நிலத்தால் ஏற்கனவே ஒரே தேசியத்தின் கீழ் நம்ம வாழ்ந்தவர்களா? அப்படியும் இல்லைங்க. அப்போ எந்தக்காக சொல்கிறான், நம்மளை இணைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா மதம்தான் காரணம். இந்த மதம்தான் அவன் இணைப்பதற்கான பெரிய வழி. ஏன்னா அந்த மதத்தை இங்கே நம்ம எத்தனை பேர் நம்ம தூக்கி எறி நினைக்கிறோமோ அதை விட பல மடங்கு இந்த மதத்தை ஆதரித்து நிற்பவர்களும் இந்த மண்ணுக்குள்ளே இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் தான் அந்த பலத்தை வச்சுக்கிட்டு தான் அவன் பேசிக்கிட்டு இருக்கான். முதல்ல அதை வீழ்த்துவதற்கான வேலையை நம்ம செய்தே ஆகணும். ரெண்டாவது கல்வி. எல்லா நாடுகளிலுமே கல்வி சொல்லப்போனால் ஒரு வழி கல்வி தான், அது ஒரே முறை தான் அந்த பாடத்தை பயிற்சி திட்டங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 3, 4, 5 முறை இருக்குது, கல்வி கற்றுக் கொடுக்குற முறை இருக்குங்க. இது வந்து சமூகத்தை எந்த அளவுக்கு கொண்டுட்டு போகும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். எத்தனை நாம் விரும்புகிற புதிய தமிழ் தேசத்தை, நாம் விரும்புகின்ற பாட்டாளி வர்க்க தமிழ் தேசியத்தை இது கட்டி காப்பாற்றுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக பாட்டாளி வர்க்கத்திற்கு நாம் தமிழரசன் சொன்ன சாதியற்ற மதமற்ற வர்க்கமற்ற புதிய தமிழ் தேசியத்தை உருவாக்கும் என்று சொன்ன அடிப்படை கொள்கைக்கு எதிரானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சரி, இந்த தமிழரசனை ஏன் நம்ம உயர்த்தி பிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு முன்னாடி எல்லாம் யாரும் இல்லையா, பேசலையா என்னென்றால் நிச்சயமாக அந்த அரசியலே மக்கள்கிட்ட கொண்டு போனவர்கள் யாரும் இல்லை என்று தான் சொல்லுவேன் நான். தமிழரசனுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு புதிய அரசியல், அது ஒரு புரட்சிகர அரசியலை புதுசாக கொண்டு வந்ததில் புதிய வழிகாட்டியாக இருந்தவர் தமிழரசன். அந்த அணியில் தான் நாங்கள்லாம் அவரோட இணைந்து அந்த தொடர்ச்சியாக அவர் இறந்த பிறகு, அதன் பிறகு தோழர் லெனின், சுந்தரம், தோழர் இங்கே உட்காந்துருக்கார் தோழர் மாறன், இவங்கெல்லாம் தலைமை ஏற்று இந்த இயக்கத்தை வழி நடத்தினார்கள். இது ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னாக்கா, இது வெறும் நான் படையில் நான் வந்து எங்கள் தோழர்கள் ஒரு முறை கூடி பேசினாங்க. பேசும்போது படைக்கு யார் வரா, கட்சிக்கு யார் வரா, வெகுஜன அமைப்பு யார் செய்ய போகிறீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் எல்லாருமே 10 பேர் நாங்கள் ஒரு பெரிய குழுவாக இருந்தோம். எந்த நேரத்துலையும் படை அந்த தாக்குதல் நடவடிக்கைக்கு தயாராக எங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. எந்த நேரத்துலையும் எப்போதும் என்ன சொல்கிறாங்களோ, தலைமை என்ன கட்டளையிடுதோ அதை செய்வோம். அதில் அதிகமாக எனக்கு தெரிஞ்சு மிக நெருக்கமான எங்கள் தலைமையை வழிநடத்திய தோழர் லெனின். அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா அதுக்கு அடுத்ததை மாறமாட்டார், இது செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டுவார். அதுக்கு அங்காண்ட எந்த பேச்சையும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஒரு மையக்குழு கூடுறாங்க. அந்த மையக்குழு நானும் இருக்கேன், தோழர் மாறன் இருக்கார், இந்த மற்ற தோழர்லாம் சுந்தரம் தோழர் இருக்கார், இன்னும் தோழர்லாம் கொஞ்சம் பேரை தவிர்த்துக்கிறேன் இருக்காங்க. படை நடவடிக்கையிலேருந்து ஈடுபட்டு பிணையல்ல வெளில வந்தவர், சிறையிலேருந்து பிணை வெளில வந்த உடனே அவர் சிந்தனையாக மாறி போய் என்ன பண்ணுறாரு, வெகுஜன அமைப்பை தான் நான் கட்டுவேன் அப்படின்றார். அது என்னையே அவர் அதில் இழுக்கிறார். ஏன்னா நான் அந்த கிராமப்புறங்களில் ஏற்கனவே நான் கல்லூரி படித்த காலத்தில் IPF என்ற இந்திய மக்கள் முன்னணியில் நான் கலைக்குழுவில் இருந்தேன். நான் அப்போல்லாம் நாங்கள் அந்த பாடல்கள்லாம் பாடுவோம். அதை கூட ஒரு 2 வரி பாட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அரசியல் இருந்ததுக்காக சொல்கிறேன் நான். பாராளுமன்றத்தினால் பாராள நினைப்போரால் மாறாது சமுதாயம் மாறாதுங்க, தீராது அடிமை என்றும் தீராதுங்க, போராடுவோம் நாம் ஒன்றாக கூடி, புரட்சி செய்வோம் நாம் ஆயுதம் தாங்கி, போராடுவோம் நாம் ஒன்றாக கூடி, புரட்சி செய்வோம் நாம் ஆயுதம் தாங்கி. போலீஸ் இராணுவம் அதை வைத்துத்தானே ஆணவம், போலி ஆட்சியாளர் ஆள்வதா ஜனநாயகம், தேர்தல் முறைகளினால் தீராது மாற்றம், வாக்கு சீட்டுகளால் வாராது மாற்றம், போராடுவோம் நாம் ஒன்றாக கூடி, புரட்சி செய்வோம் நாம் ஆயுதம் தாங்கி. இப்படி தான் அந்த இயக்கத்தில் நாங்கள் வளர்ந்து வந்தோம். ஆனால் நடைமுறையாக பெருசாக ஒன்றும் இல்லை. அரசியலாக மக்கள்கிட்ட கொண்டு செல்லக்கூடிய அரசியலாக தனிநபர் சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அழுத்தொழிப்பு வேலைகள்லாம் அந்த மிச்ச சொச்சங்கள்லாம் இருந்தது, அப்போ இருந்தது. அவர்களோட நான் அப்போ பயணம் செஞ்ச கல்லூரி படிக்கிற காலத்தில் பயணம் செஞ்ச போது தான் அதுலேருந்து அவன் 91 அவங்க பாராளுமன்ற தேர்தலில் பங்கெடுத்த போது வினோத் மிஸ்ரா தலைமையில் அப்போது அதுலேருந்து நாங்கள் விலகி வந்தோம். அதில் நான் ஒரு ஆள் விலகி வந்ததில் அப்புறம் தோழர் தமிழரசனுடைய அரசியலை ஏற்றுக்கொண்டு அந்த அந்த பாதை வழி வந்தோம். இப்போ இந்த பாதையை ஏன் நாங்கள் உயர்த்தி பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தா, எல்லாருமே சொல்லுவோம், பேசாதே செய், இதான் நமக்கு தலைவர் பிரபாகரன் சொன்னது. அதாங்க, பேசாத செய் அப்படின்றது தான். அப்போ செய்த அரசியல்னால் என்ன பயனை அடைஞ்சோம், அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போச்சு, தாக்கத்தை ஏற்படுத்தியது, அது தேவையா இல்லையா என்பது நம்ம மறுபரிசீலனை பண்ணணும். சில தோழர்கள் நாங்கள் அந்த எங்களை அடையாளப்படுத்துவது இன்றைக்கி அதுதான். இந்த மேடையில் நான் பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அந்த அடையாளங்கள் தான் என்னை பேசுங்க கூப்பிட்டுருக்கீங்க. இல்லைன்னா நான் யாரோ தெரியாமல் போயிருப்பேன். பேசுகிறது மட்டுமே அரசியலாக இல்லை, பேசியதை செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு. அந்த மாதிரி தலைமையின் கீழ் நாங்கள் வந்தோம், தமிழரசன் தலைமையின் கீழ் வந்தோம் நாங்கள். அதுக்கு அடுத்தது அந்த இயக்கத்தை வழிநடத்தின தோழர் லெனின், உண்மையான மாவீரன். அப்படிலாம் பார்க்கவே முடியாது, எந்த இடத்துலையும் கலக்கம் வராது. அடின்னா அடி, சண்டைன்னா சண்டை தான். அந்த மாதிரி தான் எல்லா இடங்கள்லையும் சரிங்க. காவல் நிலைய தாக்குதல் வழக்குகளில் கூட பல வழக்குகள் எங்கள் மேலே இருக்குங்க. ஆனால் அந்த வழக்குகளை நாங்கள் அந்த நிகழ்ச்சிகளை கையில் எடுக்கும் போதெல்லாம் யோசிக்கவே மாட்டார். அப்படி பெரிய நாங்கள் ஆயுதங்கள்லாம் வச்சு கை சண்டை போடல. எதிரிடைய பலம் பலகீனத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு, நம்முடைய பலம் பலகீனத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நாங்கள் சில நிகழ்ச்சிகள் செஞ்சுருக்கோம். அப்போ அதில் என்னென்ன நடந்தது என்பது மக்கள்கிட்ட நாங்கள் திரும்ப போகும்போது மாவோ சொன்ன மக்களிடம் செல்லுங்கன்னு சொன்னார்ல, அதுக்கு முன்னாடி போய்ட்டு மக்கள்கிட்ட பேசி இருக்கிற முரண்பாடுகளை சொல்லப்போது புரியல அவனுக்கு. இதை முடிச்சுட்டு போய் சொல்லும் போது தான் வாங்க தொடர்ந்து கூப்பிட்றான் எங்களை. இதான் தோழர் கரெக்டு, இப்போ தான் சரியாக இருக்குங்கிறான். இப்போ ஏன்னா அந்த நிகழ்ச்சியை ஒன்றுனா எடுக்கும்போது தான் சட்டங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. சட்டம் தானாக மாறாது, தானாக வளைஞ்சு கொடுக்காது. மக்கள் நின்று நின்று நிலைய நின்று போராட்டத்தின் மூலமாக தான் சட்டங்கள் நமக்காக. ஏன்னா சட்டங்கள் என்பது ஆளும் வர்க்கத்திற்கானது, அரசு என்பது ஆளும் பணக்கார வர்க்கத்திற்கானது. அதுக்கு நமக்காக எந்த சூழ்நிலையும் வளைந்து கொடுக்காது. அப்போ நம்முடைய கடுமையான போராட்டத்தின் விளைவாக தான் அது நடக்கும் என்பதனால் அதை எதிர்நோக்கி நாங்கள் முழுசாகவே எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணித்தோம். எங்களுக்கு எந்த ஊருக்கு போனாலும் பேரை சொல்லிக்க தெரியாது, எங்களுக்கு பேர் கிடையாது, எங்களுக்கு இந்த ஊர் சொல்லி அடையாளம் எந்த அடையாளமும் கிடையாது. போகிற தாக்குதல் நடவடிக்கைகள் மட்டும்தான் இருந்தோம். சரி, அது சரியா தப்பா அப்படின்னா சில பேர் எங்களை வந்து இளம் பருவ கோளாறு, இல்லை சார் இளம் பருவ கோளாறு அல்லது மிக தீவிர இது வந்து மக்களை வந்து தமிழ் தேசிய விடுதலை பாதை திசை மாற்றி விட்டுடும் அப்படிலாம் நிறைய எங்களை மேலே விமர்சனம் இருந்ததுங்க. அந்த விமர்சனங்கள்லாம் நாங்கள் கடந்து தான் போனோம். அந்த கடந்து போக எங்களை பெரிய துணையாக இருந்தது தோழர் தமிழரசனுடைய அரசியல் தான். இல்லைன்னா நாங்கள் தடுமாறி போயிருப்போம். பல பேர் எங்களை நேரடியாக கேட்டு தமிழரசன் மோசமானவர், அவர் இடதுசாரி தீவிரவாதி, அவர் மக்களுக்கு எதிரி அப்படிலாம் நிறைய சொன்னாங்க. அந்த சொன்ன வாயெல்லாம் இன்றைக்கி எங்களோட நிற்கிது. வந்து தமிழரசனுடைய அரசியல் ஏற்றுக்கொண்டு எங்களோட நிற்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம் அந்த மாதிரி.
அப்போ இதில் என்ன நிகழ்ச்சி நடந்ததுன்னு இப்போ தோழர்லாம் சொல்லிட்டாங்க. எதனால் அவர் இறந்தார் அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அதுதான் தொடர்ச்சி. காவிரி நீரில் தண்ணீர் விட மாட்டாங்கிறான். கிருஷ்ணராய சாகரம் அணை தான் கட்டி வச்சிருக்கான், பலமாக கட்டி வச்சுட்டான். அப்போ கிருஷ்ணராய சாகரம் அணையை உடைச்ச உச்சநீதிமன்றம் நமக்கா தீர்ப்பு சொல்லே சொல்லாது. அப்போ கிருஷ்ணராய சாகரம் அணையை உடைச்சிட்டோம்னாக்கா அது தீர்வு காண்பதற்கு மிக நீண்ட நாளாகும். அது ஒரு பெரிய தீர்வை கொடுக்கும் என்பது எங்களுடைய நோக்கம், தோழருடைய அதான் அரசியல். அப்போ அதை அவர் கையில் எடுத்தார். அதற்கான பொருள்கள் எல்லாம் தேவைப்பட்டுச்சு. அவர் ஏன்னா மெக்கானிக்கல், அவர் வந்து கெமிக்கல் இன்ஜினியர் சார், மெக்கானிக்கல்ன்ற கெமிக்கல் இன்ஜினியர் என்பதனால் அவருக்கு அந்த அணையை உடைப்பதற்கு என்னென்ன தேவை என்பதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதற்கான திட்டமிடலாம் வச்சுருந்தார். அதுக்காக பண தேவை ஏற்படும் போது தான் அந்த பணத்தை எடுக்க போயிட்டு அது மாதிரி தொடர் இழப்பை, பெரிய இழப்பை சந்தித்தோம். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு அடுத்ததாக நாங்கள் வந்தபோது தோழர் லெனின் தலைமையில் இருந்தபோது ஒரு உண்மையை சொல்கிறேன் நான். லெனின் ஏன் லெனினை சொல்லிட்டே இருக்கேன்னா, அந்த அணையை உடைச்சி ஆகணுங்கிறதுல உறுதியாக இருந்தார். அடுத்து எப்படியாவது நம்ம இழந்து நம்ம 10 பேர் செத்தாலும் பிரச்சனை கிடையாது, அந்த அணையை உடைக்கணும் அப்படின்னு அதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருந்தார். அவரும் இடையில் இறந்து விட்டாருங்க. ஆனால் அது தீர்வு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது அணையை உடைப்பது தான் தீர்வு. அது எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் அரசியலாக வந்து எந்த தீர்வும் கிடைக்காது. அப்படி கிடைக்கப்பட்ட தீர்வுகளில் பார்த்தீங்கன்னா 91 காவிரி நீர் தீர்ப்பு வந்தபோது கர்நாடகத்தில் வாழ்ந்த தமிழர்கள் எல்லாரும் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். தெரியும் உங்களுக்கு. ஏறத்தாழ 3 லட்சம் தமிழர்கள் அகதிகளாக இந்த மண்ணுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருந்தாங்க. அகதிகளாக வீட்டெல்லாம் விட்டுட்டு ஆயிரக்கணக்கான வீடுகள் எரிக்கப்பட்டது, கன்னட வெறியர்களால் எரிக்கப்பட்டது. குழந்தைகள் அடித்து நொறுக்கப்பட்டார்கள், பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானார்கள். இதெல்லாம் நடந்தது தமிழ்நாட்டில், தமிழக மக்களுக்கு, கர்நாடகாவில் வாழ்ந்த தமிழர்கள் மக்கள் நடந்ததுங்க. ஆனால் எல்லாரும் அப்போ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, எதுவுமே செய்யலை. மக்கள் எல்லாம் ஏன் கட்சிகள் போராட்டங்கள் நடத்தினாலும் கூட மாநில அரசும் செவி சாய்க்கல, மத்திய அரசும் செவி சாய்க்கல. அதுக்கு அதை தடுத்து நிறுத்துவங்க, எந்த வேலையும் செய்யலைங்க. அதனால தான் 2001 தேர்தல் வரும், 2001 திரும்ப தீர்ப்பு வரும்போது மீண்டும் தமிழ் மக்கள், அங்கே வாழக்கூடிய தமிழ் மக்கள் கடுமையான நிலைக்கு தள்ளப்படுவார்கள், பாதிக்கப்படுவார்கள் என்பதற்காகத்தான் நாங்கள் எங்கள் தோழர் மாறன் உட்பட உட்காந்துருக்கார், அண்ணன் வீரப்பனோட இணைஞ்சு அது ஒரு நடவடிக்கை எங்களுக்கு. வீரப்பனை பற்றி பார்வை உங்களுக்கு என்னன்னு தெரியாது எங்களுக்கு. நாங்கள் அவரை பயன்படுத்தி கொண்டோம். அவரோட இணைஞ்சு ராஜகுமாரை கடத்தி வச்சுக்கிட்டு தீர்ப்பு வந்த நேரத்தில் அப்போ உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன்.
அப்போ எஸ்எம் கிருஷ்ணாவோட கருணாநிதியோட நாங்கள் பேசியிருக்கோம். பேசும்போது அப்போ எஸ்எம் கிருஷ்ணா சொன்னார், 50 அடிக்கு ஒரு போலீஸ் போட்டு வச்சுருக்கேன், உங்கள் தமிழ் மக்கள் மீது எந்த பாதிப்பும் நடக்காது, நான் உத்தரவாதம் தரேன்னு சொல்லி பேசினார். இது எதனால் நடந்ததுன்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்ல வரேன். நான் பழைய அரசியலில் இருந்து வந்ததனால் நான் அதை மட்டும்தான் நான் கூர்நோக்க முடியும், அதை மட்டும்தான் சொல்ல முடியும் என்னால். அதை நான் மேம்படுத்திக்கணும்னு விரும்புகிறேன், அது தேவை என்பதை நான் விரும்புகிறேன். சரி, இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகும் நீங்கள் அப்படி நிற்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிற்போம். என்ன அடிப்படை காரணம்னா, ஒருவன் 100 ஆண்டுகள் வாழலாம், தன்னுடைய பெண்டு பிள்ளைகளுக்கு சொத்து சேர்ப்பதை தவிர வேறு எதையும் செய்யாதவன் 100 ஆண்டுகள் வாழ்ந்து என்ன புண்ணியம்? இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். என்ன புண்ணியம்? போராடுங்க. உங்கள் கண் முன்னாடி தெரியுது, திருப்பூரில் வந்து நிற்கிறான் வடநாட்டுக்காரன் பூரா வந்திருக்கான், வடநாட்டுக்காரன் திருப்பூரில் வந்து நிற்கிறான். ஒரு தமிழனை போட்டு 100 வடநாட்டுக்காரன் ஒன்றா சேர்றான். ஒரே சமயத்தில் அணி சேர முடியும். தமிழ்நாட்டில் தமிழும் அணி சேர முடியல. ஒரு தமிழ்நாட்டுக்காரனை அடிக்கிறதுக்கு 100 வடநாட்டுக்காரன் ஒன்றா சேர்றான். எப்படி முடியுங்க? ஒன்று, என்னென்ன வகையெல்லாம் பாதிக்கப்படுறோன்னு பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து ட்ரெயினில் குவிகிறான், வந்து குவியல் குவியலாக குவிகிறான். இப்போ அவனுக்கு உனக்கு தொடர்பு வேணும். அவனுக்கு ஏன் அவன் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக எல்லா ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற போஸ்ட்டில் ரயில்வே மாஸ்டர் பூரா என்னன்னாக்கா அவன்லேருந்து கேங்கு மேன் முதல் வேலை செய்கிற கேங்கு மேன் முதல் எல்லாம் வடநாட்டுக்காரன். இப்போ ஒரு பெரிய ஒரு தொடர்பு பாலத்தை உருவாக்கி வச்சுருக்கானா இல்லைங்களா? இந்த நிலை இப்படியே போயிட்டு இருக்குன்னு நினைக்கல. இன்னும் கொஞ்சம் காலம் ஆச்சுனாக்கா போலீஸ்லேயும் ஆள் எடுத்துருவான். இங்கே உள்ள 3400 பேர் நெய்வேலியில் ஆள் எடுக்கிறான், ஒரே ஒரு தமிழனை எடுக்கிறான், மீதி எல்லாரும் வடநாட்டுக்காரன். இது ஒரு கொடுமை. நம்ம மண்ணில் நம்முடைய கலை, நம்முடைய மண்ணில் இருக்கிற அந்த பொக்கிஷத்தை எடுக்கிறான், எல்லாத்தையுமே எடுத்து கனி வளங்களை எல்லாத்தையும் எடுத்து வடநாட்டுக்கு பண்ணுறான். இங்கெல்லாம் வரி வசூல் பண்ணி அதிகமாக ஜிஎஸ்டி போட்டு அதை எடுத்து போய் அங்கே கொடுக்குறான். கேட்டால் என்னடா 5 விரலும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே வறுமையான மக்களுக்கு ஒரே நாடுன்னு சொல்லிட்டு இங்கே உள்ள ஜிஎஸ்டி வரியை போட்டு எல்லாத்தையும் எடுத்து போய் அங்கே கொடுக்குறான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாமலே இருக்குமா? இதுக்கு அதுதான் தேவை. இவ்வளோ கொடுமைகள் நடக்குது, நம்ம சுரண்ட போடுறோம், ஒடுக்க போடுறோம், மொழி ரீதியாக ஒடுக்க போடுறோம். தோழர்களே, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒருத்தன் சோறு இல்லாமல் வாழ்ந்துடலாம், ஒரு 2 நாளைக்கு 4 நாளைக்கு வாழ்ந்துடலாம். நாங்கள்லாம் சிறையில் 6 நாள் 7 நாளுக்கு சாப்பிடாம உண்ணாவிரதெல்லாம் போராட்டம்லாம் பண்ணியிருக்கோம், வாழ்ந்துருக்கோம், வாழ்ந்துடலாம். தண்ணி இல்லாமல் கூட 1 நாள் 2 நாள் வாழ்ந்துடலாம். மூச்சு காற்று இல்லாமல் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வாழ்ந்துடலாம். ஒன்றே ஒன்று உடை இல்லாமல் வாழ்ந்துடலாம். ஒன்று மட்டும் தோழர், தனக்குன்னு ஒரு தேசம் இல்லாமல் வாழக்கூடாது. இதுதான் நம்முடைய தேவையாக இருக்கணும். தனக்கென்று ஒரு நாடு, இது என் நாடு, என் தாய் நாடுன்னு சொல்லக்கூடிய எனக்கான மண் இல்லாமல் வாழக்கூடாது.
அப்படி ஏதிலிகளாக அகதிகளாக போனவர்கள் வாழ்க்கையெல்லாம் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த மண்ணில் நம்ம கண் முன்னாடியே நம்முடைய உரிமைகளை பறிக்கப்பட்டிருக்கு, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம அமைதியாக இருக்கோம். ஏன் நம்ம ஒருங்கிணைந்து போராட முன் வரவில்லை என்பது தான் பெரிய கேள்வியாக இருக்குது. இவ்வளோ பெரிய தாக்குதலுக்குள்ளான பிறகு கூட ஆனால் நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிறோம். நாங்கள் வந்து கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மொத்த இந்த பெருமைக்கெல்லாம் சொல்லிக்கிறோம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு நாம வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்றது அது ஒரு அடை சொல்லணும் கூட சொல்லிட்டு எது நடந்தாலும் கண்டுக்கிறது இல்லை. இங்கே எவ்வளோ நம்ம நசுக்கப்படுறாங்கிறது தெரியாமலே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதனுடைய வளர்ச்சி எங்கே போய் முடியும்னா, நாம் சுத்தமாக இந்த மண்ணை விட்டு இந்த மண்ணிலே நம்ம வந்து புதைக்கப்பட்டுருவோம். எதையும் பேச முடியாத அளவுக்கு ஆகிடுவோம். எந்த உரிமைகளை பற்றி நம்ம போராட முடியாது, பேச முடியாது. இந்த திராவிட கட்சிகள் போராடி நமக்கு எதாவது வாங்கி கொடுத்துருன்னு நினச்சா இதை விட மோசமான சிந்தனை இருக்க முடியாது. நமக்கான உரிமையை தமிழர்களாகிய நாம தான் வென்றெடுக்கணும், நாம தான் போராடணும். அதற்கான அணி சேர்வு தான் இந்த போல் நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து நான் யாரையும் நான் குறை சொல்லிலாம் பேச தயவுசெய்து நினைக்காதீங்க. இது வந்து தேவைன்னு நினைக்கிறேன், காலத்தின் கட்டாயம் இது தேவைன்னு நினைக்கிறேன். இனி நம்ம அப்படியே அமைதியான வழியிலேயே அரசியல் செய்து போனால் இது வந்து நம்ம எங்கே கொண்டு விடுன்னு தெரியல. நமக்கு ஆபத்தான சூழலில் கொண்டு விடும். அப்புறம் கழுத்தளவுக்கு தண்ணி தாண்டின பிறகு அப்புறம் போராடி எந்த பயனும் கிடையாது. அதனால் தோழர்களே, புதுசாக வந்திருக்கிற தோழர்களும் சரி, பழைய தோழர்களும் சரிங்க, அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. ஒரு 4 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்த தோழர்கள்லாம் வெளியில் சில பேரை பார்க்குறேன், என்னங்கன்னு கேட்டால் இல்லை தோழர் அப்படின்ட்டு போயிடுறாங்க. தோழர்களை தொடர்ச்சியாக சந்திக்க முடியல. இப்போ நான் பெருமையாக சொல்ல, இதை ஒரு சில தோழர்கள் நான் வந்து 20 ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கேன், 15 ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், நிற்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்தவங்க ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்த தோழர்கள்லாம் இன்றைக்கி பார்க்குறாங்க, அவங்களாம் சுத்தமாக இல்லை. எல்லாம் சில காரணங்களால் சொல்லி எனக்கு குடும்பம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்கிறாங்க. எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும் சிக்கல் இருக்குது, எல்லாருக்கும் தேவை இருக்குது. ஆனால் முதன்மை தேவை என்பது நமக்கான ஒரு தேசத்தை அமைப்பது, நமக்கான உரிமைகளுக்காக போராடுவது என்பதுதான் முதன்மை தேவை என்பதை மனிதர்களாக இருக்கிற நாம உரிமை பெற்ற மனித